குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. ஜாதகத்தின்படி ஒருத்தருக்கு வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், யோகம் எப்போது வருதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வெளிநாடு போறதற்கும் ஜோதிட சாஸ்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? வெளிநாடு போவதற்கு எதற்காக போறாங்க? முதல் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சிலர் பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்காண்டி போறாங்க. இன்னைக்கு உள்ள நிறைய மாணவர்கள் உயர் உயர் படிப்பு படிக்கிறதுக்காக, மேல்நிலை படிப்பு படிக்கிறதுக்காக, பிஹெச்டி பண்றதுக்காக, மருத்துவம் படிக்கிறதுக்காக வெளிநாடு போறாங்க. அடுத்ததா சுற்றுலா போகணும். சொந்த நாடை விட்டு வெளிநாட்டுல போய் நிறைய இடங்களை சுத்தி பார்க்கணுங்கிற ஒரு பெரிய சந்தோஷத்தோட நிறைய பேர் சுற்றுலா போறதுக்கு போறாங்க. அடுத்து இன்னும் கூடுதல் ஒருபடியா இங்க இருந்துட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளையை தான் கட்டணும், அல்லது இங்க இருந்து ஒர்க் பண்ண போய் வெளிநாட்டு பெண்ணையே கட்டி அங்கேயே சிட்டிசன்ஷிப் ஆனவங்கள சில நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஊர் பொண்ணை கட்டினா தான் குடியுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரணத்துக்காகவே அங்கேயே திருமணம் முடிச்சு செட்டில் ஆகி வாழக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப பேரு கஷ்டப்பட்டு பொழைப்புக்காக இங்க வந்து ச பண்ற சம்பாத்தியம் வந்து போதுமானதா இல்ல, தான் சம்பாதிக்கிற காசு தான் குடும்பத்துக்கு பயன்படல, வெளிநாடு போனா கொஞ்சம் கூடுதலா சம்பளம் கிடைக்குமே அப்படின்ட்டு படித்தவர்கள் ஒரு பகுதியில போனாலும் கூட படிக்காதவங்க ஒரு பிழைப்பை தேடி ஏதாவது ஒரு நாட்டுக்கு, சிங்கப்பூரோ மலேசியாவோ அரபு கண்ட்ரிகளுக்கோ போய் அங்கே உத்தியோகம் பார்த்து தன் குடும்பத்தை பிரிந்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட்டே எடுக்க முடியாம அந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு கூட பல்வேறு விதமான தடைகள் ஏற்பட்டு முடக்கமாகி ஏதாவது ஒரு ஏஜென்ட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு அந்த விசா வராம நடையா நடந்து அந்த ஏஜென்ட் ஒரு நாள் ஆபீஸை பூட்டிட்டு போயிடுறாப்புல, அல்லது வெளிநாட்டுல போய் பிளைட்ல லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்நாள் உன்னை வந்து சந்திச்சு கூட்டிட்டு போவாருன்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் நபர் வராம வெளிநாட்டுல போய் எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இங்கேயும் கடனாளியாகி அங்கேயும் சரிவர வேலை பார்க்க முடியாம பெரிய ஒரு நிர்பந்தத்துக்கு கஷ்டப்படக்கூடிய நம் மக்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப இந்த வெளிநாட்டு யோகங்கிறது ஒரு சிலருக்கு மிகப்பெரிய மகாராஜா யோகமாகவும் மாறிடுது. வெளிநாடே வேணாப்பா, உள்ளூரே சொர்க்கம்யா அப்படின்னு இருக்கிறவங்க, நான் சுட்டு போட்டாலும் என் ஊரை விட்டு போக மாட்டேன், பிறந்தாலும் வளர்ந்தாலும் என் ஊர்ல தான் வாழ்வேன்னு சொல்லக்கூடிய ஆளுங்க கூட பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு திருமண வாழ்க்கை வந்து வெளிநாட்டுல அமையலாம், அல்லது தொழில் அமையலாம், ஒரு நண்பர் இவரை கூட்டிக் கொண்டு போய் பெரிய ஆள் ஆக்கி விட்டு போயிடலாம். அப்ப விருப்பம் இல்லாத ஒருத்தருக்கு வெளிநாடு வாழ்க்கைங்கிறது ஈஸியா அமையுது. விருப்பப்பட்டு பாஸ்போர்ட் எடுத்து விசாவெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் வெளிநாட்டுல போய் ஏதாவது ஒரு சின்ன வேலையாவது எனக்கு கிடைச்ச இங்க செட்டில் ஆயிட மாட்டேனா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காம எங்கேயாவது போய் பணத்தை கொடுத்து சிக்கிக்கிறாங்க. வெளிநாடுக்கு போய் படிச்சு அங்கே பிரபலியமான ஒரு புகழோடு இருக்கக்கூடிய மருத்துவர்கள், ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க. வெளிநாடு படிக்க போயிட்டு தான் படிப்பை பூர்த்தி பண்ண முடியாம அங்கேயே மாட்டிக்கிட்டு சர்டிபிகேட்டே வாங்கிட்டு வர முடியாம பாதியில மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க. வெளிநாட்டு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு அந்த பொண்ணை நம்ம கலாச்சாரத்துக்கு கொண்டுட்டு வந்து மாத்தி இங்க உள்ள பண்டிகைகள் எல்லாம் கொண்டாடி ஒரு இணக்கத்தோட இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. வெளிநாட்டு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி அங்கேயே சிக்கிக்கிட்டு விவாகரத்தும் வாங்க முடியாம இங்கேயும் ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்க முடியாம அங்கேயே தற்கொலை அளவுக்கு தூண்டப்படக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிற மாப்பிள்ளையை தான் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஏன்னா என் புள்ள வந்து பெரிய படிப்பு படிச்சிருச்சு, இந்த படிப்புக்கான வாய்ப்புகள் இங்க இல்ல, அல்லது என் பையன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான், என் பையனோட போய் இருக்கணும்னு சொன்னா இங்க இருந்து ஒரு பொண்ணு வெளிநாட்டுக்கு தயாராகி போகக்கூடிய ஒரு பொண்ணா படிச்சிருக்கணும், அப்படி பொண்ணு நாங்க கல்யாணம் பண்ணி போய் அவங்களை அங்கே செட்டில் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, பக்கத்து ஊர்ல கொடுக்கறதுக்கே ஒரு நூறு பேர்கிட்ட கேள்வி கேட்டு பயந்து கொடுக்குறோம். பக்கத்து மாநிலத்துல கொடுக்கணும்னா நூறு பேரை கேட்டு பயந்து கொடுக்குறோம். ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா எவ்வளவு அந்த பேரண்ட்ஸ் யோசிக்க வேண்டியது வரும். ஆக மொத்தத்துல ஜோதிட விதிப்படி சிலருக்கு வெளிநாடு வாழ்க்கைங்கிறது யோகமா இருக்கு, சிலருக்கு சாபமா இருக்கு, சிலருக்கு தண்டனையா இருக்கு, சிலருக்கு மிகப்பெரிய அதுவே பாக்கியமா இருக்குது. சிலருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு மட்டும்தான் போய் நான் வாழ்வேன், வெளிநாட்டுல இருக்கிற மாப்பிள்ளைக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய ஆசையை தூண்டக்கூடியதா இருக்கு. அப்ப இதற்கும் ஜாதகத்திற்கும் கிரகத்திற்கும் கோள்களுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு தான் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அதுல சில பேர் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடு போகணும்னு சொன்னா பாஸ்போர்ட் ஆபீஸ்ல போய் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு விசாவுக்கு கொண்டு போய் எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த நாட்டுக்கு விசாவை எடுத்துட்டு அப்ளை பண்ணி போனா வெளிநாடு போயிட போறோம். இதற்கு எதுக்கு ஜாதகத்துல போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, சித்தர்கள் ஞானிகள் அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க, ஜாதகத்துல ஒருத்தன் வந்து இடம் பெயர்ந்து தான் வசிக்கிற சொந்த ஊர் தான் ஒருத்தருக்கு சொர்க்கம். சொந்த ஊரை விட்டுட்டு தனக்கு இருக்கிற சூழ்நிலையெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் பிழைப்பை தேடி ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஏன் வருது? அப்படி நிர்பந்தம் வர்றதுக்கு ஜாதகத்தின்படி விதிப்படி தான் காரணம். அந்த விதியை யாரு இயக்குறா, எந்த பாவகம் இயக்குது, எந்த கோள் இயக்குது, ஏன் வெளிநாடு போகணுங்கிற என்ன, வெளியில தான் போய் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இங்க இல்லாத அங்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலருக்கு இது யோகமா போயிருது, சிலருக்கு இதுவே தண்டனையாகவும் போயிருது இல்லையா? அதை ஜோதிட சாஸ்திரத்தின் மூலியமா கண்டுபிடித்து நம் ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஞானிகள் வந்து அன்றே சொல்லும் பொழுது, அன்றே என்ன ஏர்போர்ட்டா இருந்துச்சு, ஏர் சர்வீஸா இருந்துச்சு, அன்று என்ன வெளிநாடு கப்பல் போக்குவரத்தா இருந்துச்சு, ஞானிகளுக்கு அது எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றும் இருந்தது. ஞானிகள் சில பாடல்களை சொல்லி இருப்பாங்க. அதாவது சில கோள்களுடைய கிரக சேர்க்கையால ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் இழந்து நாடு நகரத்துல எடுத்து பண்டுல நாடு விட்டு பரதேசம் செல்வான் அப்படின்னு ஐயா புலிப்பாணி ஐயா சொல்லியிருக்காரு. சில பேர் பாத்தீங்கன்னா வெளியில கடலுக்கு அப்பால் போய் சம்பாரிச்சு கொடிதிரைக்கு அப்பால் பறக்குதடா சீமான் சோலை அப்படின்னு இருப்பார். வெளிநாட்டுல போய் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு புகழோட இருந்து அங்கே உள்ள அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கிற அளவுக்கு அதிகாரத்தோட இருக்கக்கூடிய நபரெல்லாம் இருக்கிறார்கள், இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல. இதெல்லாம் அன்னைக்கே ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த யோகத்தை இயக்கக்கூடிய பாவகங்கள் என்ன, வெளிநாடு ஆசையை தூண்டக்கூடிய கிரகம் என்ன, யாரு வெளிநாடு வாழ்க்கை என்பது உபயோகரமாக இருக்கும், யாரு வெளிநாட்டுல போய் தண்டனை அனுபவிப்பா, யாரு வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணுவா, யாரு அங்கேயே சிட்டிசன் ஆவா, யாரு அங்கேயே தன்னுடைய வம்சாவளிகளை விருத்தி பண்ணுவா, யாரு வெளிநாட்டுல சில காலம் இருந்துட்டு மீண்டும் பூர்வீக ஊர்ல வந்து தன்னுடைய வாழ்க்கைய தொடருவாங்க அப்படிங்கிறத அந்த பனிரெண்டு பாவகங்கள்ல ராசிகளை வச்சு சொல்லிடலாம். அது எப்படி ராசிகளை வச்சு சொல்ல முடியும்? ராசி இருக்கிறது பன்னெண்டு ராசி, மேச ராசி, ரிஷப ராசின்னு மீன வரையும் பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா? அதுல சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீர் ராசி, நில ராசி, காற்று ராசின்னு சொல்லிட்டு பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில ராசிகள் பிரிக்கப்பட்டு இருக்கு. ஆஹா, இது என்ன புது கதையா இருக்குது? ராசி பன்னெண்டு ரேட்டு, மேசத்துல இருந்து மீன வரையும் பன்னெண்டு ரேட்டு. நீர் ராசின்றது வந்து எங்க இருந்து வந்துச்சுன்னுட்டா, இந்த ராசிக்குள்ளதான் நீர் தத்துவம், இந்த ராசிக்குள்ளதான் நெருப்பு தத்துவம்னு சில அமைப்பு இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மீனங்கிறது ரீ நீர் ராசி, கடகம் நீர் ராசி, விருச்சகம் நீர் ராசி, மிதுனம் காற்று ராசி, துலாம் காற்று ராசி, கும்பம் காற்று ராசி. ஆக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப உங்களுக்கு வந்து சுக்கிர திசை நடக்குது, பரணி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு, சுக்கிர திசை நடக்குது, சூரிய திசை நடக்குது அப்படின்னு சொல்றோம். பூச நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறார், சனி திசை நடக்குது, புதன் திசை நடக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த தசா பலன்கள் உங்க ராசி கட்டத்துல நீர் ராசின்னு சொல்லக்கூடிய இடங்கள் இருந்தா கப்பல் போக்குவரத்து. சில பேர் பாருங்க, இன்னைக்கு கேட்டரிங் டெக்னாலஜி முடிச்சு ஆறு மாசம் கப்பல்ல இருப்பாரு. உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கார்? கப்பல்ல இருக்கார். எப்ப வருவார்? ஆறு மாசம் கழிச்சு ஊருக்கு வருவார். அப்ப அந்த கப்பலில் பயணம் செய்து வாணிபம் செய்யறது, கப்பல்ல பயணம் செய்யறது, இதெல்லாம் சொல்லக்கூடியது நீர் தத்துவத்தின் அடிப்படையில வருது. இந்த பிளைட்ல லேண்ட் ஆகிறது, ஆகாயத்தை விட்டு ஆகாயம், ஒரு கண்டம் விட்டு ஒரு நாடு, இதெல்லாம் போறது வந்து காற்று ராசியினுடைய அடிப்படையில வருது. அப்ப நீர் ராசியில ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினா நீர்ல பயணம் பண்ணுவாங்க. காற்று ராசியில இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினா ஆகாய மார்க்கமா வெளிநாட்டுக்கு பிளைட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயம் போவாங்க. அது அவங்க ஜாதகத்துல சில பாவகங்கள்னு சொல்றாங்க. அதாவது பனிரெண்டு பாவகங்கள் இருக்கு இல்லையா, அதுல மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் இப்ப வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு ஊர்ல இருக்கிறார், ஒரு வீட்டுல இருக்கிறார், ஒரு தேசத்துல இருக்கிறாரு, ஒரு சூழ்நிலையில வாழ்றாருன்னு வச்சுக்கோங்க. அதை சொல்லக்கூடியது நாலாம் பாவம். அதை தான் வீடு, மனை, வாகனம், உடல் வரும் லௌகீக சுகம் அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. அந்த நாலாம் இடத்தை விட்டு ஒரு ஜாதகன் நகர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை வருது, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை வருதுன்னு சொன்னா நாலாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த மூணாம் பாவகம் எங்கேயோ இருந்து இவரை இயக்குது, தள்ளுது. ஐயா, நீ வாழ்ந்தது போதும் இந்த வீட்டுல, நீ இருந்தது போதும் இந்த ஊர்ல, இதை இடத்தை விட்டு நீ முதல் நகர்ந்து போறதுக்கு என்ன வழின்னு பாரு. அதை கொண்டாந்து கிரகங்கள் நிர்பந்திக்கும். ஒண்ணு ஒரு கஷ்டத்தை கொடுத்து நஷ்டத்தை கொடுத்து இந்த ஊரை விட்டு போகும்படியான சூழ்நிலைகள் வரும், அல்லது ஒரு வாய்ப்பை கொடுத்து வெளிநாடு போவதற்கான சூழ்நிலைகள் வரும். ஒரு தொழிலுக்காக அல்லது வேலையினுடைய உயர்வுக்காக, படிப்புக்காக, இந்த மாதிரி அமைப்புகள்ல ஒரு உயர்வு வரும். அடுத்து திருமணம் பண்றதுக்காக ஒரு உயர்வு வரும். ஆக ஒருத்தர் இடம் நகரணும்னு சொன்னா நாலாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய மூன்றாம் இட ஆதிபத்தியம் பெற்ற கிரகமும், அதே போல ஒருத்தர் வந்து நீண்ட நேரம் பயணம் செய்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப ட்ரெயின்ல எல்லாம் போறோம், ஒரு காசி ராசி ராமேஸ்வரம் எல்லாம் போறோம், ரிஷிகேஷ் எல்லாம் போறோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ட்ரெயின்ல பயணம் பண்றதுக்கு காசிக்கு பிறகு ரெண்டு நாள் ஆகுது. அல்லது ஒரு ஸ்ரீலங்காவுக்கு போறோம், இந்த மாதிரி போனோம்னா ஒருத்தர் நீண்ட காலமாக பயணம் செய்து ஒரு கப்பல் போக்குவரத்தையோ ஒரு ரயில் போக்குவரத்தையோ ஒரு விமான, இன்னும் சில நாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிளைட்ல பன்னெண்டு மணி நேரம் போற நாடுகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த நீண்ட நேரம் பயணம் செய்து போவதை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு சொல்றது ஒன்பதாம் பாவகம். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்கன்னா ஒன்பதாம் இட அதிபதி அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிறாங்க. அடுத்து வெளிநாட்டிலே போய் வாழ்றது, வெளியில தங்க வேண்டிய நிர்பந்தம், அங்கேயே இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையை சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா பனிரெண்டாவது பாவகம். அப்ப சுருக்கமா ராசி கட்டத்துல இந்த பன்னெண்டு கட்டத்துல மூணு ஒன்பது பன்னெண்டு இந்த மூன்று பாவகங்கள்ல இருந்து கிரகங்கள் திசை நடத்தும் போது இந்த மூன்று பாவாதிபதிகள் இவங்க சொன்ன மாதிரி மீனங்கிற நீர் ராசியிலையோ, கடகங்கிற நீர் ராசியிலையோ, விருச்சகங்கிற நீர் ராசியிலையோ, மிதுனங்கிற காற்று ராசியிலையோ, துலாம்ங்கிற காற்று ராசியிலையோ, கும்பங்கிற காற்று ராசியிலையோ உட்கார்ந்து திசை நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா மூன்றாம் பாவகம் வேலை செய்யும் போது இடம் நகர்ந்து போக வேண்டும் என்ற எண்ணம் ஒரு ஜாதகருக்கு ஏற்படுகிறது. அப்ப இந்த இடம் நகர்ந்து போக வேண்டுங்கிற எண்ணம் போய் அங்கே வெற்றி பெறுவார்களா, அல்லது அந்த இடம் நகர்ந்து போய் அங்கேயே தோல்வி வருவார்களா, அல்லது அங்கேயே தண்டனைக்கு ஆட்படுவார்களா, அங்கே வெகுகாலம் சம்பார்த்தனை செய்து மீண்டும் இங்கே வந்து தன் சொந்த பூமியில பேரும் புகழோட நிலைநிறுத்துவாங்கிறத அவங்க ஜாதக கட்டத்துல நடக்கிற தசாபுத்திகள் அப்படிங்கிறத சொல்லிடும். ஒருத்தர் கல்விக்காக போறார், வெளிநாடு போறார், படிக்க போறார்னா அவர் லக்னத்துல இருந்து நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வித்தை வாகனம் வீடு பஞ்சு சுகம் வித்தை எண்ணெய் விகுசுங்கு நான்கு தான் பத்தின் பாதி பழைய சீமான் கந்திரம்னு சொல்றாங்க. நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த வீடு மனை வாகன ஸ்தானம் நல்லா இருக்கும் பட்சத்துல ஒருத்தர் உயர் வழிக்காக வெளிநாடு போறாங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒரு பூர்வ புண்ணிய ஊரை விட்டு வெளிநாடு சுற்றுலா போறது, வெளி இடங்கள்ல போய் சுத்தி பார்க்கறது, இந்த பாவகங்கள் ஒரு ஜாதகத்துல வலுப்பெறும் பொழுது அவங்க வெளிநாடுக்கு சுற்றுலா அப்படிங்கிற அமைப்புகளுக்கு போறாங்க. ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம் திருமண பாவக அமைப்பு ஒரு ஜாதகத்துல வேலை செய்யும் பொழுது மன வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிறதுக்காக அங்கேயே திருமணம் பண்ணி குடியுரிமை பெறுவதற்காக ஒருத்தர் வெளிநாடு அமைப்புகளில் போய் வாழக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகிறது. பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தான கிரகம் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இப்ப மேஷ லக்னம் பத்தாம் இடங்கிற கிரகம் எது? சனி பகவான். கடக லக்னம் பத்தாம் இடங்கிற கிரகம் எது? செவ்வாய் பகவான். தனுசு லக்னம் பத்தாம் இடங்கிற கிரகம் எது? புதன் பகவான். மிதுன லக்னம் பத்தாம் இட கிரகம் எது? குரு பகவான். ஆக இந்த பத்தாம் இட ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் சரராசின்னு சொல்றாங்க. சரம்னா ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஸ்திர ராசினா ஒரு இடத்துல நிலையா இருக்கிறது, உபயராசினா சில காலம் போயிட்டு சில காலம் வந்துடுறது. அப்ப ஒருத்தர் வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா சரத்துல இருந்து கிரகம் திசை நடத்துதுன்னு அர்த்தம். ஒரு இடத்துல போய் நிலையா உட்கார்ந்துகிட்டார், ஸ்திரத்துல இருந்து கிரகம் திசை நடத்துன்னு அர்த்தம். போக வரவுமா இருக்கிறார், உபயத்துல இருந்து கிரகம் திசை நடத்துதா அர்த்தம். ஆக பஞ்சபூதத்தின் அடிப்படையில நீர் வழியில போவாரா, அல்லது ஆகாய மார்க்கமா பா பிளைட் இந்த மாதிரி விஷயங்கள்ல போவாரா, அல்லது தன்னுடைய யாத்திரையா நடந்து போவாராங்கிறத சித்தர்கள் கணித்து ஞானிகள் கணித்து இந்த பனிரெண்டு பாவங்களுக்குள்ள இந்த மூணு ஒன்பது பனிரெண்டு இந்த பாவகங்களுடைய ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடைய திசை பரிவர்த்தனை யோகங்களுடைய அமைப்பின் மூலியமா ஒருத்தர் வெளிநாடுல போய் நல்லபடியா வாழ்றதுக்கு அந்த பாவகங்களுக்கு வந்து சுப கிரகங்கள் பார்வை செலுத்தணும். உங்க ஜாதகத்துல உடனே எடுத்துக்கிட்டு இப்ப தொழிலுக்காக போறோம், ஒருத்தர் விசா கொடுத்துட்டு தொழிலுக்காக போய் வெளிநாட்டுல போய் உத்தியோகம் பாக்குறாங்க. ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல வேலையை இழந்துடுறாங்க, பாஸ்போர்ட்டையும் திரும்ப வாங்க முடியல. அங்கே உள்ள நாட்டினுடைய சட்ட திட்டத்திற்கு ஆட்பட்டு ஒரு சிறைக்கு போக சூழ்நிலையோ அல்லது ஒரு பெரிய தொகையை தண்டமா கட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் குறிக்கிறது வந்து அவர் ஜாதகத்துல இருக்கக்கூடிய எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் பெற்ற அஷ்டம ஸ்தானம்ங்கிற கிரகம் வந்து இங்க சிரமப்படுத்தினது மட்டும் இல்லாம இங்க இருந்து அலாக்கா வெளிநாடுக்கு தூக்கி கொண்டு போய் அங்கேயும் ஒரு சில கண்டங்களை தண்டங்களை கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு கொடுக்குது. அப்ப வெளிநாடுக்கு பணம் சம்பாதிக்க போனவரு ஏற்கனவே இங்க தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு தானே வெளிநாட்டுல போயிருக்கணும். கஷ்டம் தானே, குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கணும். நினைச்சோடனே நம்ம மாதிரிலாம் டக்குன்னு வர முடியாது. இங்க வந்து அம்மா அப்பா பார்க்க முடியாது, ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து கலந்துக்க முடியாது. அப்ப இவ்வளவு சிரமமும் பட்டு வெளிநாட்டுல போய் மேற்கொண்டு தன்னுடைய சொந்த பா காசையும் கொடுத்து சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரி அங்கே போய் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு தன் சொந்த நாட்டுக்கு வர முடியாம அங்கேயும் நிலைச்சு நிக்க முடியாம ஒருத்தர் மாட்டிக்கிறாருன்னு சொன்னா எங்கேயோ அவருடைய ஜாதகத்துல எட்டாம் இட ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள், எட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவருக்கு வெளிநாடு போக வச்சு தண்டனையை கொடுக்குது, சிரமத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். அப்ப அந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடு முறைகளை மேற்கொண்டு அவரும் மீண்டும் இந்த நாட்டுல வந்து இருப்பதற்கான வழிவகைகள் எல்லாம் சித்தர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி சிலர் ஆசைப்படுவாங்க, நான் வெளிநாட்டுல இருக்கிற மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணை கொடுப்பேன்பாங்க. பொண்ணை கல்யாணம் பண்ணியும் கொடுத்துருவாங்க. பொண்ணு அங்கே போய் மாட்டிக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. இங்க இருந்து இவங்க அங்கே போகவும் முடியாது, அங்க இருந்து அந்த பொண்ணு வரவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜாதகத்தை தூக்கி வச்சுட்டு என் பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை சாமி, இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி சிரமம் ஆகும். அப்ப அந்த முடிச்சுகளை வைப்பதற்கு அதுல என்ன கிரகங்களுடைய பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அந்த ஆளுக்கு திருமணம் ஆகப்பட்டது அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டுக்கிறோம். ஒருத்தர் அந்நிய மொழி அந்நிய நாடுகள்ல போய் வசிக்கிறாங்கன்னு சொன்னா இந்த பாவகங்கள் மட்டும் இல்லாது சில கிரக அமைப்புகளும் இருக்கு. உதாரணமா நீர் கிரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, சந்திர பகவானும் சுக்கிர பகவானும். இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல வலிமை பெற்று திசை நடத்தும் பொழுதோ அல்லது இவர்களுடைய ராகு கேதுவினுடைய தொடர்பு கொள்ளும் பொழுதோ, இங்க ரொம்ப முக்கியம் வந்து லாங்குவேஜ். ஒருத்தர் ஒரு மொழி இல்லாம இன்னொரு மொழி பேசுறாரு அப்படின்னு சொன்னா அந்த அதர் மொழியை கத்துக்கிறாரு, அதர் நாடுகள்ல போய் வேலை செய்யறாரு, வேற்று மாநிலங்கள்ல போய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அங்க ராகு கேதுவினுடைய சம்பந்தம் தொழில் பாவகத்திலேயோ வாக்கு ஸ்தானத்திலேயோ அவருக்கு நடக்கிற தசாபுத்திலேயோ சம்பந்தப்பட்டு இருக்கு, லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்கு, இவருடைய லக்கணத்தை லக்கண புள்ளியை அது இயக்குது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ராகுவின் கேதுவினுடைய ஆதிக்கம் பெற்றவங்க தான் அதிகமா வெளியில சொந்த மாநிலம் சொந்த ஊரை விட்டு தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு இடம்பெயர்ந்து போறாங்க. அப்ப இந்த கிரகங்களுடைய திசைக்கு தகுந்த மாதிரிதான் ஒருத்தருக்கு வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது சுகமா லாபமா, அல்லது வெளிநாட்டு வாழ்க்கையினால் இவர் நஷ்டமடைவாரா, அல்லது வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புக்கு வருவாரா, அல்லது அந்த பெண்ணை திருமணம் முடித்து மிகப்பெரிய சித்திரவதைக்கு ஆளாவாரா என்பதையெல்லாம் ஒரு பாவகமும் இயக்கும், அவருக்கு நடக்கிற தசாபுத்தியும் இயக்கும், ராகு கேதுவும் இயக்கும். ஆக இத்தனை பரிணாமங்கள்ல தான் ஒரு ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துட்டு ஒருத்தருக்கு வெளிநாடு யோகம் வந்திருக்குன்னு சொன்னா ஐயா போனா சம்பாதிக்கலாம், இல்லையா இங்க இருந்து கடனை வாங்கி கொண்டு போய் இந்த கடனையும் கட்ட முடியாம அந்த கடனையும் கட்ட முடியாம அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு சிக்கிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். எனவே போலாமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு பாவகத்தை வச்சு சொல்லிட முடியும். இந்த நாட்டு பொண்ணை திருமணம் முடிக்கணுங்கிற கட்டாயம் விதி உங்களுடைய ஜாதகத்துல இருந்துருச்சு, சிக்கிக்கிட்டீங்க, அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன அமைப்பு, என்ன பாக்கியம், உங்களுடைய பூர்வ புண்ணியம் எந்த இடத்துல சம்பந்தப்படுது அப்படிலாம் நம்ம ஞானிகள் கணக்கிட்டு சில அமைப்புகளை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் போய் தொழில் பண்றாரு, அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் தொழில் பண்ண முடியும். நம்ம நாட்டுல ஆயிரம் சட்டத்திட்டம் இருக்கும். இதை கண இப்ப இங்க நடக்கிற டிரைவிங் லைசன்ஸ் கூட சில நாடுகள்ல போய் வெளிநாடுகள்ல செல்றது இல்லை. இங்க இருக்கிற முறைப்படி நீங்க அங்க போய் வண்டி ஓட்ட முடியாது. இங்க இருக்கிற உணவு முறைகள் அங்க கிடைக்கிறது இல்லை. அப்போ ஒரு மனிதனுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அந்த விதி மாற்றி அமைக்கும் போது அந்த விதிக்கு தகுந்தவாறு அந்த ஜாதகத்துல சில கிரகங்களுடைய வலிமை ஆதிக்கம் இருந்தா மட்டும்தான் ஒருத்தன் வெளிநாட்டுல சைன் பண்ண முடியும். இல்லைன்னு சொன்னா அதுவே தண்டனையாகவும் அவருக்கு மாறிவிடலாம். எனவே உங்களது சுய ஜாதகத்திலே வெளிநாடு வாழ்க்கை என்பது யோகமா, வெளிநாடு வாழ்க்கை என்பது வரமா, வெளிநாடு வாழ்க்கை என்பது அல்லது நமக்கு கிடைத்த சாபமா, வெளிநாட்டு மணமகள் என்பது நமக்கு கிடைத்த பாக்கியமா, வெளிநாட்டு மணமகன் என்பது நமக்கு கிடைத்த யோகமா, இல்லது வெளிநாட்டு மணமகன் என்பது நமக்கு கிடைத்த தண்டனையா, இதையெல்லாம் அனுசரித்து பார்த்து தான் வெளிநாடு வாழ்க்கை சரியா இல்லையான்னு முடிவுக்கு வரணும். எடுத்தவங்க கவுத்தோன்னு நானும் கப்பல்ல போக போறேன், நானும் ஃபிளைட்ல போக போறேன், எனக்கும் காற்று ராசியிலேருந்து கிரகம் இயக்குது, எனக்கு நீர் ராசியிலேருந்து கிரகம் இயக்குது, எனக்கு மூணு ஒன்பது பன்னெண்டு சுபத்துவமா இருக்கு, எனக்கு இந்த கிரகங்கள் பார்வை இருக்குன்னு சொன்னா ஆண்டவன் வந்து ஞானிகள் மூலியமா இந்த கலையை வந்து யாரு கொடுத்துருக்குறாங்க? பதினெட்டு ரிஷிமார்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலையை யாரு கொடுத்துருக்காங்க? சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒவ்வொரு பாவகத்தையும் ஒவ்வொரு ஸ்தானத்தையும் தெளிவாக விளக்கி உள்ளார்கள். அதை கர்ணித்து புரிஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இயற்கை நகர்த்தும், இல்லைன்னு இல்லை, அறிவு கொண்டு இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நிச்சயமா இந்த வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு யோகமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் எது என்பதை தெரிந்து அந்த காலகட்டத்துல போகணும். பாதகமான காலகட்டங்கள்ல முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். அங்கேயே மனம் முடித்து வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால், அதில் பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது மிக துணையா இருக்கிறது. ஆக வெளிநாடு வாழ்க்கை என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரமா, சாபமா, யோகமா, வெளிநாட்டில் சென்று சம்பாதித்து பொருள் ஈட்டுவோமா, அங்கேயே விட்டுட்டு வருவோமா, வெளிநாட்டு பெண்ணை திருமணம் முடித்து சந்தோஷமா வாழ்வோமா, அதனால விவாகரத்து பெறுவோமா, வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணி கோடிகளை குவிப்போமா, அல்லது வெளிநாட்டிலேயே சம்பாரிச்சு அங்கேயே தண்டனைக்கு ஆட்படுவோமா என்பதை இந்த ராசி தத்துவத்தை தாண்டி அவரவர்களுக்கு நடக்கக்கூடிய சுய ஜாதக தசாபுத்தி மட்டுமே நிர்ணயிக்கும் என்பதை சொல்லி, உங்கள் சுய ஜாதகத்துல எந்த தசாபுத்தி நடக்கிறதோ அதற்கு தகுந்த நாடுகளையும் அதற்கு தகுந்த முயற்சிகளையும் மேற்கொள்வீர்களாக என்று சொல்லி நன்றி, வணக்கம்.